2024ஆம் ஆண்டின் முதல் பாதி தமிழ் சினிமாவுக்கு சோதனை மிக்கதாகவே இருந்தது. ஏனெனில் இந்த ஆண்டின் முதல் 5 மாதத்தில் ஒரு தமிழ் படம் கூட 100 கோடி வசூலை சாதனையும் எட்டவில்லை. அந்த காலகட்டத்தில் சிவகார்த்திகேயன், dhanush, ரஜினி, ஜெயம் ரவி போன்ற டாப் நடிகர்களின் படங்கள் ரிலீஸ் ஆகியும் அது எடுபடவில்லை. அந்த படங்கள் அடுத்தடுத்து தோல்வியை தழுவியதால் பரிதாப நிலையில் இருந்த தமிழ் சினிமாவை சுந்தர் சியின் அரண்மனை 4 திரைப்படம் மட்டும்தான் மீட்டெடுத்தது. அரண்மனை 4 திரைப்படம் தான் இந்த ஆண்டு 100 கோடி வசூல் அள்ளிய முதல் தமிழ் படமாகும். அதன் பின்னர் சூரியின் கருடன், விஜய் சேதுபதியின் 50வது படமான மகாராஜா ஆகியவை அடுத்தடுத்து ஹிட் ஆனதால் கோலிவுட்டில் படிப்படியாக மீண்டு வந்தது. அதிலும் விஜய் சேதுபதியின் மகாராஜா திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் ரூபாய் 109 கோடி வசூலித்திருந்தது. அந்த படத்தின் லைஃப் டைம் வசூல் சாதனையை dhanush இன் raayan படமும் முறியடித்துள்ளது. dhanush நடித்த raayan திரைப்படம் கடந்த ஜூலை 26ஆம் தேதி திரைக்கு வந்தது. 50வது படமான இதில் ஹீரோவாக நடித்திருந்தது மட்டுமின்றி இயக்கியும் இருந்தார் dhanush. raayan திரைப்படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்திருந்தது. AR Rahman இசையமைத்திருந்த இந்த படம் தற்பொழுது திரையரங்குகளில் சக்கப்போடு போட்டு வருகிறது. 2 வாரங்களை கடந்து வெற்றி நடை போட்டு வரும் raayan திரைப்படம் வசூலிலும் பல்வேறு சாதனைகளை படைத்து வருகிறது. அந்த வகையில் தற்பொழுது நடிகர் விஜய் சேதுபதியின் 50வது படமான மகாராஜா திரைப்படத்தின் லைஃப் டைம் வசூல் சாதனையை raayan திரைப்படம் 9 நாட்களில் முறியடித்துள்ளது. raayan திரைப்படம் தற்போதைய நிலவரப்படி ரூபாய் 114 கோடி வசூலித்துள்ளது. இதன் மூலம் இந்த ஆண்டு அதிக வசூலீட்டிய தமிழ் படங்கள் பட்டியலில் 2வது இடத்தில் உள்ளது raayan. முதலிடத்தில் ரூபாய் 140 கோடி வசூலுடன் இந்தியன் 2 திரைப்படம் உள்ளது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.